நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது பிரிவினைவாதம். இன்று எல்லா மதங்களிலும் இந்த பிரிவினைவாதம் தலை தூக்கி இருக்கின்றன. ஆனால் மதம் என்ன சொல்கிறது, மதங்கள் என்ன சொல்கின்றன என்றால், இந்த பிரிவினைவாதத்தை மதங்கள் ஆதரிக்கவில்லை. அதுதான் உண்மை. எல்லா மதங்களும் சொல்லக்கூடிய உண்மை ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழத்தான் சொல்லியிருக்கின்றன. நீங்கள் ஒரு இடத்திலிருந்து தான் தோன்றி இருக்கிறீர்கள், உங்களுடைய தாய் தந்தை ஒரே ஆள்தான் அப்படின்னு சொல்லி திருக்குரான் சொல்லுது. மற்ற மத வேதங்களும் அதைத்தான் சொல்லுது. முதல் மனிதன் பேர் மனு, அவனுடைய சந்ததி தான் இந்த மனித குலம் அப்படின்னு இந்து மதம் சொல்லுது. ஆதாம் ஏவாளுடைய சந்ததி தான் இந்த சொல்லி கிறிஸ்தவ மதம் சொல்லுது. எல்லாம் சொல்லுது. எல்லா சொந்தக்காரங்க. நீ மதத்தை நம்புற ஆளா இருந்தா, இறைவனை நம்புற ஆளா இருந்தா, அப்ப நம்ம எல்லாரும் சகோதரம் என்ற எண்ணம் உனக்கு மனசுல இருக்கணும். ஆனா அது இன்ன வரைக்கும் கிடையாது. உனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும் பொழுது நீ உன் சார்ந்த ஒரு குடும்பத்துல பக்கத்து வீட்டுக்காரனோட பிரச்சனைன்னா அப்பதான் ஒன்று சேர்ற. இல்ல வீட்டுக்குள்ளன்னா வீட்டுக்குள்ள பிரச்சனை வருது, அப்போ நீ தனியா நிக்க. பக்கத்து வீட்டுக்காரனோட பிரச்சனை வருது, அப்போ உன் குடும்பம் சேர்ந்து நிக்குது. அதே போல பக்கத்து ஊர்க்காரனோட பிரச்சனை வருது, அப்போ அந்த ஊரே சேர்ந்து நிக்குது. அதே போல பக்கத்து நாட்டுக்காரன் பிரச்சனை வருது, அப்போ நீ அந்த உன் நாட்டுல மக்களோட சேர்த்து நிக்கிற. இப்படி உன் மனதில் இயல்பாகவே பிரிவினைவாதம் என்பது வேரூன்றி இருக்கிறது. இது சைத்தானுடைய செயல். ஏன்னா இறைவன் வேதங்களில் மூ எல்லா மத வேதங்களிலும் ஒற்றுமை குறித்து தான் பேசியிருக்கான். நீங்கள் எல்லாரும் ஒரே தாய் தகப்பனுக்கு பிறந்தவர்கள். நீங்கள் எப்படி பிறந்தீர்களோ மீண்டும் நீங்கள் ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் என்று சொல்லி எல்லா மத வேதங்களும் சொல்லுது. ஆனா நாம எப்படி இருக்கிறோம்? பிரச்சனை, சண்டை, மனஸ்தாபங்கள், விட்டு கொடுக்கறது இல்லை, நம்ம சகோதரன் தானே அப்படின்னு உங்கள் எண்ணங்களில் அது இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை. அப்ப நீங்க எப்படி இறைவனை முழுமையா நம்புவீங்க? இந்த ஒரு விஷயத்தை நம்ப முடியாத நீங்க உங்களால பக்கத்து வீட்டுக்காரனோட சந்தோஷமா பேசி கலைக்க முடியல, பக்கத்து ஊர்க்காரனோட பேச முடியல, பக்கத்து நாட்டுக்காரனோட இருக்க முடியல. அப்புறம் எப்படி நீங்க இறைவனை நம்புறீங்க? இறைவன் தான் சொல்லியிருக்கான்ல, நீங்க ஒரே தாய் தகப்பில இருந்து தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த ஒற்றுமை இருந்தா நீங்க சகோதரன் தானே, ஒத்துமையா இருக்கணும் இல்ல? உனக்கு தெரிஞ்ச சகோதரத்துக்கூடயே நீ ஒத்துமையா இருக்க முடியாம இருக்கிற. அப்ப பிரிவினைவாதம் உன் மனசுல எவ்வளவு ஆட்கொண்டிருக்கு. இதுக்கு காரணம் உன்னுடைய சுயநலம். உங்களுடைய சுயநலங்களை நீங்கள் தூக்கி வெளியில போட்டு விடுங்கள். உங்கள் சுயநலம் இருந்தது என்று சொன்னால் நீங்கள் ஒன்றுபட்டு நிற்கவே முடியாது.
ஆனால் நீங்கள் செயல் செயல்பாடுகள் உங்களுடைய எல்லாமே இறைவன் குறித்தாக இருப்பதாக நீங்கள் எண்ணிக்கொள்கிறீர்கள். ஆனால் அது தவறாது. இறைவன் என்ன சொல்லியிருக்கிறான்? ஒற்றுமையாக வாழ வேண்டும், நீங்கள் எல்லோரும் சகோதரர்கள், ஏற்ற இறக்க தாழ்வுகள் பார்க்கக்கூடாது சொல்லியிருக்கல வேதங்கள். அதன்படி நாம் நடக்க வேண்டுமா இல்லையா? இறைவனை நம்புகிற கூட்டம் நடக்கும். இறைவன் மேல் அவநம்பிக்கை உள்ளவர்களால் தான் இது செய்ய முடியாது. ஏன் ஜாதி உயர்ந்தது, அவன் ஜாதி உயர்ந்தது அப்படி பேசுகிறவன் இறைவனுக்கு விரோதமாய் பேசுகிறான் என்று அர்த்தம். உங்களுக்கு ஒரு கதை மூலம் இதை நான் வெளிப்படுத்த விரும்புகிறேன். இப்போ ஒரு தோட்டம் ஒன்று இருக்குது. தோட்டத்தில் ஒரு வீட்டில் வச்சுருக்காங்க செடி, அது ரோட்டில் வருது. அவன் ரெண்டு பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ரெண்டு பூவை பறிக்கிறான். அவனும் சாமிக்கு கொண்டு போய் தான் வைக்க போகிறான், அங்கே இருக்கிற சாமிக்கு. நீயும் அதை பிடுங்கி சாமிக்கு தான் வைக்க போகிற. ஆனால் அவன் வந்து பிடுங்கும்போது உன்னால் அதை கொடுக்க முடிய மாட்டேங்குது, மனசு உனக்கு ஒத்துக்கொள்ள மாட்டேங்குது. அந்த பூவை அவன் பறித்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு பார்க்குறான். நீ சொல்கிற நாங்கள் கும்பிட போகிறோம், நீ கும்பிடு, ரெண்டு பூவை அவன்கிட்ட கொடு. நீ கும்பிட்டு யாரை கும்பிட போகிற? கடவுளை கும்பிட போகிற, கடவுளுக்கு வைக்க போகிற பூவை. அவனும் கடவுளுக்கு தான் வைக்க போகிறான் பூவை. அவ போய் சேர்ற இடம் ஒன்று தானே, இறைவன் ஒருவனுக்கு தானே கொடுக்க போகிற. அப்பமோ நீ அந்த இறைவனிட கொடுக்கறதுக்காக அவனும் முயற்சி செய்கிறான், நீயும் முயற்சி செய்கிற. அப்போ நீ அவனுக்கு அதை கொடுத்தால் இறைவன் அதை விட சந்தோஷப்படுவானுங்கிறது உனக்கு தெரிய மாட்டேங்கிறது. இதைத்தான் வேதங்கள் சொல்கிறது. உங்களுடைய சுயத்தை இழந்து போனால் நீங்கள் உங்களுடைய உண்மையான நிலையை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லுது. ஏன்னா நம்ம குறுகிய வட்டத்துக்குள்ள நான் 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 எனக்கு என்னுடையது அப்படின்னு பேச போய்தான் உள்ள பிரச்சனைகள், ஒற்றுமை இல்லை. இந்த பிரிவினவாதத்தின் முக்கிய காரணமே இந்த சுயநலம்தான். இந்த சுயநலத்தை வேறறுத்து போட்டு விட்டால் அந்த பூ சேரக்கூடிய இடம் அந்த இறைவனின் சன்னிதானம் தான். நீ வச்சாலும் சரி, அவன் வச்சாலும் சரி, அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த பூ சேரக்கூடிய இடம் ஒரே இடம்தான். அதை நீ புரியாமல் இறைவன் பால் மாறுபாடு கருத்து கொண்டவனாக நீ நடைபெறுகிறாய். இறைவன் ஒற்றுமையா இருந்து சொல்லியிருக்கார். ஆனால் நீங்கள் ஒற்றுமையா இருக்கிறீர்கள் என்றால் இல்லை. எல்லாருக்குள்ள மனசுக்குள்ளேயும் பல பிரச்சனைகள், சஞ்சலங்கள் இருக்கு. இதை உடைத்து எறியணும்னு சொன்னா உங்களுடைய சுயநலத்தை விட்டு விடுங்க. விட்டுட்டா அந்த பிரிவினைவாதம் அடிபட்டு போயிடும், அன்பு மலர ஆரம்பிச்சிடும். நீங்கள்லாம் சகோதரர்கள் ஒரே இடத்துல இருந்து வந்திருக்கீங்க, ஒரே இடத்துக்கு போய் சேர போறீங்கிற உண்மை உங்களுக்கு புலப்படும். அப்படி புலப்பட்டா நீங்கள் இறைவனின் சன்னிதானத்தில் இருப்பவர்களாக அர்த்தம். அதற்கு அந்த இறைவன் உங்களுக்கு துணை புரிய வேண்டும். அதற்காகத்தான் இந்த இறைவனின் குரல் மூலம் உங்களுடைய பிரிவினைவாத கருத்துக்களிலிருந்து நீங்கள் வெளி வெளியேறி ஒற்றுமையாக வாழ அந்த இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அதை இந்த இறைவனின் குரல் மூலம் நாங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்திக் கொள்ளுகிறோம். நாம் அனைவரும் சகோதரர்களே.